இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். விசிகா மது ஒழிப்பு மாநாடு நடத்தி முடிச்சிட்டாங்க அக்டோபர் செகண்ட். எப்படி பாக்குறீங்க? காந்தி ஜெயந்தி அதுமா நடத்தி இருக்கிறாங்க.
முதல்ல மக்களுக்கு காந்தி ஜெயந்தி வாழ்த்து தெரிவிச்சுக்குவோம். இந்த நாள்ல நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. காந்திய கொள்கை, காந்தி ஜெயந்தி சும்மா கொண்டாடிட்டு போறதுக்கு மட்டும் இல்ல, அந்த அந்த நாள்ல அதை எதுக்கு நம்ம பின்பற்றோங்கிற காந்திய கொள்கைகளையும் கொஞ்சம் எண்ணி பார்க்கறது நல்லது. அதை முதல்ல மக்களுக்கு சொல்லிடுவோம். அதே மாதிரி திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். இந்த மாநாடு நடத்துறதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவரோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி கட்சி கொஞ்சம் வளர்ந்துருக்கு, நல்ல நல்ல கூட்டத்தை காட்டியிருக்காரு.
ம்.
அதுக்கெல்லாம் அவருக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
ம்.
ஆனா இந்த மது ஒழிப்பு மாநாடு ஒரு சிரிப்பொலி மாநாடா தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்குண்டான காரணங்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரி, தப்புன்னு சொல்லிட்டீங்க.
நீங்க தமிழ்நாட்டுல
என்னங்க அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மதுவை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு காந்தியோட கோட்பாடா இருக்கிற அந்த ஒரு கோட்பாடை எடுத்து எடுத்து வச்சு ரொம்ப முன்னேற்றமா போயிட்டு இருக்கிறாரு. நீங்க வந்து சிரிப்பொலின்னு சொல்லிட்டீங்க.
சிரிப்பொலின்னு சொல்றது காரணம் உங்களுக்கு சொல்றேன். காரணம் இல்லாம சிரிப்பொலின்னு சொல்லல. சிரிப்பொலிங்கிற காரணம் என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டுல நூத்துல குடிக்கிறவங்க வந்து ஒரு எண்பது எழுபது பெர்சன்டேஜ் ஆம்பளைங்க தான் குடிக்கிறாங்க.
ம்.
மகளிருங்கிறது வந்து ரொம்ப சொல்பம். நீங்க மகளிர் மாநாடு ஒன் மகளிர்கள் எல்லாம் கூப்பிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதே முதல்ல ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு வேடிக்கையா தெரியலையா உங்களுக்கு? நீங்க கூப்பிட்டு மகளிர் எல்லாம் உட்கார வச்சுட்டு அந்த கூட்டம் ஃபுல்லா மகளிர், இது ஒரு மகளிர் மாநாடு தான் அது.
ம்.
மொத்த மகளிரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நீங்க மது மது ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்கன்னா அவங்களுக்கு அதுல இருந்து அவங்கள அவங்கள தூக்கி போட்டு அடிச்சுட்டு அவங்கள்ட்ட இருந்து காசை பிடிங்கிட்டு தாலி எடுத்துட்டு போய் தான் அவன் வீட்டுல குடிக்கிறான்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ இந்த இவங்களால இந்த நம்ம மகளிர்னால ஆம்பளைங்களை தடுக்கவே முடியல முதல்ல, சரியா?
ம். ம்.
இப்ப நீங்க இந்த வலுவற்று இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல ஒரு வலுவற்று இருக்கக்கூடிய மகளிரை கூப்பிட்டு நீங்க இந்த மது ஒழிப்பு மாநாடு அவங்கள்ட்ட அந்த பிரச்சாரத்தை பத்தி என்ன பண்ணி என்ன பயன்? நீங்க இதுல இதுல இருக்கிற சூட்சம் என்ன தெரியுமா?
ம்.
நீங்க இத இதை வந்து விசிக கட்சிக்காரங்க ஆம்பளைங்களை வச்சு நடத்தினீங்கன்னு வைங்களேன், வர்றவெல்லாம் ஃபுல் டைட்ல தான் வருவான், சரியா?
<laughs>
ஃபுல் டைட்ல வருவான். இந்த மாதிரி மது ஒழிப்புன்னு பேசியிருந்தா கூட்டத்துல இருந்து பாட்டில கூட விட்டுருவான்.
ம்.
அது போக அதுல இருக்க இன்னொரு ஆபத்து என்னன்னா, நீங்க அந்த இடத்துல டாஸ்மாக்ல வருமானம் அந்த இடத்துல நீங்க மத்த கட்சிக்காரங்களா இருக்காங்கல்ல, அதே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் சேனல்கள்லாம் வந்து ஈஸியா எடுத்து போட்டுருவாங்க. அந்த இடத்துல மது விற்பனை அதிகமாயிருக்கு, இவர் மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து ஒரு வேடிக்கையா தான் நடத்தியிருக்காருங்கிற ஈஸியா எக்ஸ்போஸ் ஆயிருவாரு திரும்ப.
ம். ம்.
அதனாலதான் ரொம்ப சூட்சமமா மகளிரை வச்சு மாநாடு நடத்திருக்காரு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது, இந்த சிரிப்பொலிக்கு ரெண்டாவது காரணம் சொல்றேன். பதிமூணு தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க, சரியா? அந்த தீர்மானங்கள் எல்லாம் எவ்வளவு ட்ரிக்ஸா வேலை பார்த்திருக்காருன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிறது முதல்ல மது இலாக்கா கிடையாது, மது விலக்கு இலாக்கான்னு ஆல்ரெடி ஒண்ணு இருக்கு.
ம்.
அதே மாதிரி என்ஜிஓ பல பல என்ஜிஓக்கள் வந்து மது ஒழிப்புக்காக அவங்க வந்து ரீஹாபிலேஷன் சென்டர்ஸ், அதே மாதிரி ஒரு ஒரு விழிப்புணர்வு எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, நம்ம திமுகங்கிறதே என்ன என்ன பேசி வந்த கட்சி, மாநில உரிமை பேசி வந்த கட்சி, சரியா? நம்ம நம்ம பேசுறதே வந்து மாநில உரிமைன்னு சொல்லிதான் நம்ம சென்ட்ரல் பாஜகவை எதிர்த்துக்கிட்டே இருக்கோம். அதை பண்ணி அதை சொல்லிதான் நீங்களே இங்க வண்டி ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இந்த விஷயத்துல மாநில அரசுகிட்ட இருக்க ஒரு அதிகாரத்தை இவர் என்ன சொல்றாரு, தேசிய கொள்கையை அறிவிக்க வேண்டும், மத்திய அரசு செய்ய வேண்டும் இப்படின்னு இவ்வளவு ட்ரிக்ஸ் இங்க பாத்துட்டு இருக்காங்க கேன பையன் மாதிரி.
ம்.
இவரு நீங்க ஆம்பளைங்க உட்கார்ந்துனே வச்சுங்களேன், இதெல்லாம் கரெக்டா ஐயா என்னையா பேசுறாரு இவரு அப்படின்னு தெளிவாயிருவாங்க. ஓ, அந்த நம்ம ஒரு வீட்டுல சீரியல் பாத்துட்டு இருக்கிற பொண்ணுங்க பாட்டி மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு இதெல்லாம் இந்த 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 நேக்கு தெரியாதுல்ல.
ஆமா.
நான் வந்து அவங்கள குறைவா எடை போடல, அவங்களுக்கு பொதுவா கம்பேர் பண்ணும்போது ஒரு அரசியல் நியூஸ் ஃபாலோ பண்றவங்க பெரும்பாலும் ஆம்பளைங்க ஃபாலோ பண்றாங்க, பெண்கள் வந்து ஆண்கள் எங்க ஓட்டு போட சொல்றாங்களோ இது வரைக்கும் இது வந்து நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நார்மலா வீட்டுல வந்து பெண்கள் வந்து நீங்க ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஒரு அபிமானத்துல ஜெயலலிதா அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. மத்தபடி அரசியல் தெளிவு புரிதல்ங்கிறது அவங்க எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்கிறது எனக்கு இன்னும் சந்தேகமா தான் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு இன்னைக்கு
இல்ல வந்து கிராமத்துல தான் நடக்குது. அட்லீஸ்ட் ஒரு அறுபதுல இருந்து எழுபது விழுக்காடுக்கு இருக்கிற மக்கள் வந்து பெண்கள் எல்லாம் புருஷன் என்ன சொல்றாரோ, இல்லாட்டினா வந்து அண்ணன் என்ன சொல்றாரோ, இல்லாட்டா தாத்தா என்ன சொல்றாங்களோ, இல்லாட்டா அப்பா என்ன சொல்றாங்களோ அந்த கட்சிக்கு போய் போட்டு வந்துருவாங்க. என் தங்கச்சியே அப்படிதான், யாருக்குப்பா ஓட்டு போடணும் அப்படின்னு என்னைய கேட்பா, அப்பாவை கேட்பா. சரி ஓகே நான் போய் இங்க போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்துட்டு சொல்லுவா, நீ சொன்னல நான் அதான் போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல, இதனால நான் பெண்களை குறைச்சு எடை போடுறேன்னு நீங்க நினைக்காதீங்க.
இல்ல
நான் வந்து அதாவது கிரவுண்ட்ல உள்ள உண்மையை நான் பேசுறேன். அதாவது வீட்டுல ஏன்னா எங்க அம்மா எப்படி ஓட்டு போடுவாங்க, என் தங்கச்சி எப்படி, நீங்க சொன்ன மாதிரி தங்கச்சி எப்படி ஓட்டு போடுவாங்க. நீங்க கவுன்சிலர்களே பாத்தீங்கன்னா கவுன்சிலரோட புருஷங்க தான் கவுன்சிலர் வேலையை பாக்குறாங்களே தவிர அவங்களுக்கு அந்த பெண்களுக்கான ஒதுக்குற இடங்கிறதுனால வேற கேண்டிடேட்டை விட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள விடுறாங்க. அவங்கள ஒரு டம்மி மாதிரி வச்சுட்டு புருஷங்க வீட்டுல இருக்க ஆம்பளைங்க தான்.
எலெக்ஷனுக்கு என் ஒய்ஃப் யாருக்கு ஓட்டு போடலாம்ப்பா அப்படின்னு என்னை தான் கேட்கிறா. சரி ஓகே கமலா ஹாரிஸ் போடலாமா இல்ல வந்து இவருக்கு போடலாமா அப்படின்னு தான் கேட்கறாங்க.
ஆமா
இல்லப்பா கமலாக்கு போடுனா கமலாக்கு போய் போட்டு வருவா,
ஆமா. சோ இப்படி நீங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு
போய் போட்டு வருவா. ஸோ அதனால அவளுக்கு வந்து ஓகே போய் ஓட்டு போடணும், அதுல வந்து தயா தலையாய கடமை. யாரு வந்து இவருக்கு எனக்கு கொஞ்சம் பாலிடிக்ஸ் பிடிக்கும் எனக்கு தெரியுன்றதுனால சரி நான் யாருக்கு சொல்லனா அவன் போய் போட்டு வர போறாங்க. ம்
ஆமா, இத நார்மலா நீங்க பொதுவா இத வந்து அரசியலை நுட்பமா பார்க்காதவர்களுக்கு ஆஹா ஓஹோ பெரிய மாநாடு நடத்திட்டா இருப்பா, பின்னிட்டா இருப்பா, கூட்டத்தை பிச்சு பின்னிட்டா இருப்பா, இங்க எவ்வளவு எவ்வளவு கூட்டம், அந்த பூட்டின வீட்டுல சத்தம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, பூட்டின வீட்டுல போய் குரலை கொடுக்கறது, அந்த வேலை திரும்ப பண்றாரு. இந்த பொண்களை எல்லாம் கூட்டு வச்சு என்ன சொல்றாரு, அரசியல் பேசுறாரு.
ம்
இந்த மாதிரி நீங்க மத்திய அரசுங்கிறாரு, அதிகாரம் மத்திய அரசுங்கிறாரு, இதெல்லாம் தெரியாதவங்கன்றனால நீங்க இந்த மேடையில நின்னு பேசிட்டீங்க. இதெல்லாம் கொஞ்சம் அறிவு தெளிவு உள்ளவங்க முன்னால இருந்தானே இதை கேட்டு சிரிக்க மாட்டானா? இதுதான், இதனாலதான் நான் சிரிப்புலின்னு சொல்றேன்.
டாஸ்மாக் வந்து யார்கிட்ட இருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் நினைச்சா வந்து ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஆமா,
ஏன் குஜராத்ல ஸ்டாப் பண்ணலையா, பீகார்ல ஸ்டாப் பண்ணலையா, எல்லாரும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இதுல இதுல தீர்மானங்கள்ல அவரு அவரு எவ்வளவு ட்ரிக்ஸா வேலை பாக்குறாருன்னா, ஏற்கனவே இங்க ஊழல் கொள்ளைன்னு இவனுங்க அடிச்சு அடிச்சு வாயில போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு அமைச்சரா.
ம்.
இவரு என்ன கேக்குறாரு, மது ஒழிப்பு வந்து கையில எடுக்கிற மாநிலத்துக்கு வந்து மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்கணுமா.
கூட எதுக்கு திருப்பி அடிச்சு வாயில போடுற இவங்களுக்கு. அதே மாதிரி சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும், மது ஒழிப்பு எடுக்கிற மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும், அதிக நிதி கொடுக்க வேண்டும், இதெல்லாம் தீர்மானம்.
ம்.
இது இதெல்லாம் கடைசியா இதுல இதுல ஹைலைட்டே பதிமூணாவது தீர்மானம் தான். அதுதான் அவர் வந்து பதிமூணாவது தீர்மானம் அதை முடிக்க போகும்போது வெயிட்டா ஒரு தீர்மானம் சொல்லும்ல, அதுக்காக என்ன சொல்றாரு, காந்தி ஜெயந்திக்கு வந்து நீங்க கடையை மூடுறீங்க, அதே மாதிரி இன்னொரு நாள் சொன்னாரு, இன்னொரு நியூ இயர் நியூ இயர்ல இது இன்னொரு நாளுக்கு கடையை மூடுறீங்க, அதே மாதிரி ஐயா வைகுந்தர் பிறந்த நாளுக்கும் நீங்க கடையை மூடணும் என்று நான் முதல் அமைச்சர்களுக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறேன்.
ம். ம்.
சார், என்ன வைகுண்டர் நேத்து தான் பிறந்து வந்தாரா? இது வரைக்கும் அவர் வாயிலிருந்து ஐயா வைகுண்டர்ன்ற வார்த்தையை நீங்க கேட்டிருக்கீங்களா?
ம்.
எவ்வளவு இது இது இதுக்கு இது ஏன் சொல்றாருங்கிறத நான் கடைசியா வர்றேன். நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஒரு ஆட்சி இது வரைக்கும் அதிகாரத்தை சுவைக்காத, இல்ல வந்து ஒரு வெற்றி கூட்டணி இல்லாத ஒரு கட்சி, இல்ல ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு ஆள் இந்த மாதிரி மாநாடம் போடலாம், போராட்டம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம்.
நீங்க எம்பி சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்க எம்பினா நீங்க என்ன பார்லிமெண்ட்ல போய் நீங்க எதுக்கு போறீங்க? இதை தானே நீங்க பேசணும் அங்க போய்.
ஆமா.
அதுக்கு தானே உங்களுக்கு அதுக்கு தானே ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்.
நீங்க பார்லிமெண்ட்ல நீங்க மத்திய அரசாங்கமே அப்படின்னு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து kallakurichi யில இருந்து குரல் கொடுக்கறதுக்கு பார்லிமெண்ட்ல உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து பிளைட் டிக்கெட்டு, பிளைட் அலவன்ஸ், உங்களுக்கு எம்பிக்கு சம்பளம், எம்பிக்கு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் உங்களுக்கு எம்பி கோட்டால உங்களுக்கு வருது. அப்ப இதெல்லாம் வச்சு நீங்க அங்க உங்களுக்கு அதிகாரத்தை வச்சிருக்கவங்க நீங்க பாராளுமன்றத்துல எல்லாம் போய் பேசணும்.
ம்.
அங்க பேசினா என்ன பிரச்சனை தெரியுமா? உடனே சீதாராமன் எந்திரிச்சு சொல்லிடுவாங்க,
ம்.
போய் உங்க முதலமைச்சர்கிட்ட கேள்வி. அந்த கேவலத்தை எதுக்கு படணும்னு தான் அவர் அங்க பேச மாட்டாரு.
ம்.
உங்களுக்கு சட்டமன்றத்துல இல்ல, உங்க ஆளும் ஷானவாஸ் இங்க சட்டமன்றத்துல நாலு நாலு எம்எல்ஏ வச்சிருக்கீங்கல்ல, அவங்க யாராவது இது வரைக்கும் நீங்க சட்டமன்றத்தை இதை பதிவு பண்ணிருக்கீங்களா? இந்த மாதிரி மது கொள்கையை வந்து நீங்க மது ஒழிப்பு கொள்கையை நீங்க திமுக கையில எடுக்கணும், இவ்வளவு சாவு நடக்குது, என்னைக்கு சட்டமன்றத்துல பதிவு பண்ணிருக்கீங்களா? அப்படி மக்களை ஏமாத்துற வேலை தானே. இப்ப நான் ஏன் சிரிப்பொலின்னு சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? நீங்க கேட்டீங்க எதுக்குங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு மாநாடு நடத்துறாரு சிரிப்பொலின்னு சொல்றீங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் சிரிக்காம வேற என்ன பண்றது நீங்க சொல்லுங்க.
ம்.
இப்ப மக்களை ஏமாத்துற வேலைன்னு கிளியரா தெரியுதா உங்களுக்கு? அந்த ஐயா வைகுண்டர் எதுக்கு சொல்றாருன்னா, தொடர்ச்சியா களத்துல ஐயா வைகுண்டரை பத்தி பேசிக்கிட்டு இருக்குது seeman அவர்கள். நான் உங்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன், ஆஹ் seeman ஓட வளர்ச்சியை வந்து பார்த்து மிரள்றாரு திருமா, அவர் காதுல இருந்து புகையா போகுது, எப்படிடா நம்ம கூட இருந்தவரு, நம்ம கூட இருந்து வளர்ந்த பையன் இவ்வளவு ஸ்டெடியா நின்னு இப்போ என்டிஏல இருந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு ஒரு ஆஃபர் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்காரு.
ம்.
எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு. நம்ம கழுது தெரிஞ்சு கட்டரு கட்டரும்பா போன கதையா போய்கிட்டு இருக்கோமே, நம்ம ஒரு சிரிப்பு சிரிப்புக்கு ஆளாகிறோமே, நகைப்புக்கு ஆளாகிறோமே, எல்லாரும் நம்மளை கேவலமா பாக்குறாங்களே.
ம்.
அவரு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பேட்டி பாக்குறேன், ஆஹ் சவுக்கு சங்கரோடது. அவரு சவுக்கு சங்கரன் ரெட் ரெட் பிக்ஸ்ல ஃபெலிக்ஸோட அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் திருமா வந்து சூழ்நிலை கைதியா இருக்காரு கட்சிக்குள்ள, அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து திமுகவோட ரொம்ப ஒட்டி உறவாடுறாங்க, ஒரு திமுக ஆளாவே செயல்படுறாங்க. இதுதான் ஒரு கட்சி தலைவருக்கு அழகா? உங்க கட்சி தானே, இல்ல, இது அவரோட லீடர்ஷிப்பை எவ்வளவு கேவலம், அவரை வந்து ஏதோ பாவம் திருமாவளவன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவரோட லீடர்ஷிப்பை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாருங்க.
ஆமா.
ஒரு கட்சி தலைவர், அவர் கட்சியில இருக்கவங்க திமுக ஆதரவா இருக்கான், அதனால அவர் சூழ்நிலை கைதியா வந்து திமுக திமுக கூட இருக்க வேண்டிய நிலைமை வருது.
என்ன என்ன இருக்கு? அதுதான் நான் வந்து எப்பவுமே சொல்றது. ஏன் வந்து திரும்ப வந்து எகைன் dmk எகைன்ஸ்டா ஏன் போராட மாட்டேங்கிறாரு? ஓகே, நீங்க வந்து எலக்டோரல் அலையன்ஸ் வச்சுக்கோங்க, பட் அதுக்காக ஒரு அலையன்ஸ் முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் ஆட்சியில இருக்கிற கொடுமைகளை நீங்க வந்து பேசித்தானே ஆகணும். சும்மா வந்து ஏன்னா ஜெகத் ரட்சகன் வந்து பார்த்தோன்னா இந்த சைட்ல வந்து அவ்வளோ மது ஆலைகள் வந்து வச்சிருக்காரு, அவரை கொஸ்டின் கேட்க முடியாதா? ஏன் stalin போயிட்டு சொல்ல வேண்டியதானே? ஓகே, அட்லீஸ்ட் படிப்படியா கொஞ்சம் குறைங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் குறைங்க, டைமை வந்து குறைங்க. முதல்ல ரெண்டு மணி மூணு மணிக்கு மேல ஓப்பன் பண்ணுங்க, த்ரீ டு டென் அதுவே பெரிய விஷயம் ஆகும். பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு, சரி அது வேணாம், பன்னெண்டு மணியாவது கரெக்டா ஓப்பன் பண்ணுங்க. எட்டு மணிக்குள்ள ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க, டுவெண்ட்டி ஃபோர் செவன் மது கிடைக்குது, அதை முதல்ல ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி இல்லாம நீங்க சொல்ற மாதிரிதான் பெண்களை கூட்டி வச்சுட்டு பேசிட்டு அவங்க அவங்க எதுக்கு வரோம் எதுக்கு வந்திருக்கோன்றதே அவங்களுக்கு பாதி புரியாத ஒருத்தங்களை உட்கார வச்சுட்டு அவங்க பாட்டு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு தீர்மானங்களை போட்டு போயிட்டாங்க.
இல்ல,
அப்படிதானே சொல்ல வரீங்க நீங்க?
ஆமா, அதுதான் அதுதான் நான் சொல்ல வரல, அதுதான் நடக்கிற உண்மை. இதை தெளிவுபடுத்த விரும்புறேன். நீங்க நம்ம ரெண்டு பேரும் ஏன் பேசுறோம்னா, இதை இவர் பண்ற நாடகத்தை எக்ஸ்போஸ் பண்றதுதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இதுல இதுல ஒரு சத்தே இல்லாத மாநாடு. அதே மாதிரி இவர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காரு, திமுகங்கிற கட்சி எப்படி நடக்குது? இந்த மது ஆலைகள் வச்சிருக்கவங்க டொனேட் பண்றாங்களா இல்லையா? ஜெகத் ரட்சகன் காசு கொடுக்குறாரா இல்லையா? டி ஆர் பாலு காசுல கட்சி நடக்குதா இல்லையா? அப்ப அந்த அது மது வித்து மது விற்கிற காசை மட்டும் வச்சு அரசு நடக்கல.
கரெக்ட்.
அந்த மது இந்த டாஸ்மாக் கடைகள்லயே லைசன்ஸ் இல்லாம கடை இயங்குது, நிறைய கடைகள் இயங்குது.
ம்
நீ இவர் பிடிஆர் முதல்ல வந்து சொன்ன, இதை நான் சொல்லல, ஏதோ பாம்பு நீ வந்து டெக்ஸஸ்ல இருக்கிற யூஎஸ்ல இருக்க உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கலாம். இந்த கேப்பா பாருங்க, இன்னைக்கு உனக்கு இதெல்லாம் தெரியுமா, என்ன நடக்குன்னு தமிழ்நாட்டுல தெரியுமா?
ம்
அதெல்லாம் தெரியும் சாமி. அவங்க இப்ப உங்க அமைச்சர் தானே சொன்னாரு, அமைச்சர் என்ன சொன்னாரு டாஸ்மாக்ல? அவரு பிடிஆர் எதுக்கு இவ்வளவு தூரம் மட்டம் தட்டி வச்சிருக்காங்க?
ம்
அவர் முதல்ல வந்தோடனே என்ன சொன்னார், டாஸ்மாக்ல முப்பதாயிரம் கோடி ரூபாய் லீக் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
கரெக்ட். அதே மாதிரி வந்து கணக்குக்கு வராத சரக்கு அது நேரா வந்து டாஸ்மாக்கு போகுது, அதை விற்பனை செய்யறாங்க.
ஆமா
அந்த அது கணக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கே போகாது, தனியா தனியா வந்து காசை எடுத்து அதை வந்து தனியா வந்து அவங்க எலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களோ இல்லாட்டா வேற எங்கெல்லாம் போகுதோ எங்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படியும் போகுது.
ஆமா
கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் சொல்றாங்க. அதுதான் வந்து அந்த முப்பதாயிரம் கோடின்றது.
ஆமா, நீங்க எலெக்ஷனை ஜெயிக்கிறதே மது காசுல வச்சுதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கே அந்த மது காசு தான் உபயோகப்படுது. அப்ப எப்படி இப்படி நீங்க வந்து அவங்க கூட்டணியில இருந்து நீங்க இந்த இந்த ஏமாற்று வேலையை நீங்க பண்றீங்க? இதுல இதுல நீங்க இந்த பொலிட்டிக்கல் இது இது வந்து ஒரு சிரிப்பொலி மாநாடா தான் முடியுதுங்கிறத நான் வந்து எக்ஸ்போஸ் நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஆகணும், சரியா? இதுல எந்த ஒரு சத்தும் இல்ல. இதை பத்தி அதிக நேரம் பேசுறதே நேர விரயம்னு நான் கருதுறேன். இதுல இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இந்த இதை அவர் நடத்துறதுனால இன்னொரு நரேட்டிவை வந்து எடுத்துட்டு வர விரும்புறாங்க வெளியே. அதாவது பொதுவா நம்ம இப்ப இவரு சவுக்கு சங்கர் வெளியே வந்திருக்காரா, வெளியே வந்து அவர் நீங்க சவுக்கு சங்கரோட பத்தி நான் இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட பேட்டி பார்த்தேன். அவரு சார், நீங்க சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்றீங்க, திமுகவை நீங்க எக்ஸ்போஸ் பண்றீங்க, அவங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகார மட்டத்துல உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, உங்களுக்கு தகவல் எடுத்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு நெட்வொர்க் எல்லாம் இருக்கு, உங்களை மதிக்கிறேன், நீங்க அவங்களோட ஊழல்கள் எக்ஸ்போஸ் பண்றதெல்லாம் உங்களை வந்து ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட்டிவ், சரியா? ஆனா நீங்க ஒரு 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 மக்களை வந்து ஏமாத்துற ஒரு வேலை பண்றீங்க, அதை ரொம்ப நுட்பமா பண்றீங்க. அதை வந்து நான் அது வந்து அது வந்து அவரோட பேச்சுல இருக்கக்கூடிய சூட்சமத்தை புரியுறவங்களுக்கு தான் அது புரியும். நார்மலா பார்த்தா மக்களுக்கு நல்லதுதானே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தோணும். எல்லாரும் வந்து சில்லறையை சிதற விடுவாங்க, ஆஹா ஓஹோ தலைவா அப்படி இப்படின்னு வந்து ஃபயர் விடுறாங்க. அவர் என்ன ஏமாத்து வேலை பண்றாரு அப்படின்னா, இந்த அதிமுக திமுக ரெண்டும் தான் வந்து கரப்ஷன்லயே வந்து நம்மள வந்து ஊற வச்ச கட்சி. ரெண்டும் ஒரே கட், annamalai சொல்ற மாதிரி ரெண்டும் ஒரே குட்டையில ஊறின மட்டைகள்.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, திருமாவளவனுக்கு வந்து எடப்பாடி பதினஞ்சு சீட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு, இவ்வளவு தூரம் எதுக்கு அங்க படிஞ்சு போனோம், எந்த இங்க வந்துட வேண்டியதானே.
<laughs>
திருமாவளவன் அவங்க எடப்பாடி பழனிசாமி எடுத்து வச்சிருக்கிறதே வந்து இந்த சமுதாயத்துக்கு எதிரான ஓட்டு.
ம்.
பதினஞ்சு சீட்டு எங்க வாங்குவாரு? வட மாநிலத்துல தானே வாங்குவாரு, வட மாவட்டங்கள்ல தானே வாங்குவாரு. அந்த வட மாவட்டத்துல இருக்கக்கூடிய இரண்டு பேரும் சமுதாயமே ரெண்டா பிரிஞ்சிருக்கு.
ம்.
இது அரசியல்வாதிகளால இல்ல, அந்த சமுதாயமே வந்து அவங்களுக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு முரண்பாடா வந்து அந்த பகை வளர்ந்து அப்படியே நிக்குது சரியா?
கரெக்ட். வன்னியர் ஆ, பறையர் ஓட்டுகள் வந்து பிரிஞ்சுதான் இருக்கு.
அத
அதை வந்து ஏன்னா வந்து அதிமுகவோட சேர்ந்தா நிச்சயமா அது வந்து நெகட்டிவா தான் போகும்.
ஆமா,
சொல்லுங்க.
இத பூத் இத பூத் வைஸ் அனாலிசிஸ் பண்றவங்களுக்கு தெரியுது. பத்திரிகையாளர்கள் வந்து நான் கேட்கிறேன், கிரவுண்ட்ல இருக்கிற பத்திரிகையாளர்கள்ட்ட நான் கேட்கிறேன், இது எல்லாருமே சரி, இது ஒட்டவே ஒட்டாது இந்த ஓட்டு. திருமாவளவன் வந்து அதிமுக கூட போய் நின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒண்ணுமே இல்லாம தான் போவாரு. அவங்க நேக்கா வந்து அதிகமா சீட்டு கொடுக்க வேண்டிய வரும் பாமகக்கு, நச்சுன்னு அங்க போய் உட்காந்துருவாரு அவரு. திருப்பியும் திருமாவளவன் வந்து ஒண்ணுமே இல்லாம போயிருவாரு, கட்சி நடுத்தருவுல நிக்கும்னு சொல்லி அறிவுள்ளவங்க சொல்றாங்க. இவரு திருப்பி அந்த ஃபேக்டை மறைச்சிக்கிட்டு பொது ஊடகங்கள்ல வந்து உட்கார்ந்து இவர் என்ன பண்றாரு, சார் உங்களுக்கு உங்களுக்கு என்ன வருமோ அதை மட்டும் நீங்க பண்ணணும், உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பை வேலை தான் கரெக்டா வரும்னா அந்த வேலையை தெளிவா பாருங்க, மக்களை எதுக்கு ஏமாத்துறீங்க?
ம்.
இந்த மாதிரி நீங்க அடுத்து இந்த இந்த ஊழல்வாதி இந்த இங்கேயும் திருட்டு அங்கேயும் திருட்டு, இங்கேயும் ஊழல் அங்கேயும் ஊழல், அப்ப நீங்க ஒரு ஊழலுக்கு எதிராக இன்னொரு ஊழலை முன்னிறுத்த நீங்க விரும்புறீங்களா? நீங்க அந்த இடத்துல நீங்க அதிமுக வந்து அதிமுக தான் உங்களுக்கு வந்து ஆபீஸ் செட் பண்ணி கொடுத்தாங்க, ராஜ் சத்யன் ஆபீஸ் செட் பண்ணி கொடுத்தாரு, உங்களுக்கு ஆதாயம் அங்க இருந்து வருதுங்கிறதுனால அதை நான் அதை நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன். ஒரு ஆள் தொழில வளர்றது வந்து நீங்க இப்போ நம்ம இவ்வளவு தூரம் பேசுறதுனால சவுக்கு சங்கர் ஜெயில போனா நானா போய் நிக்க போறேன், நானா போய் ஒரு ஜாமீன் எடுத்து விட போறேன், அப்ப அவருக்கு அதுக்குண்டான பைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணும், அதுக்குண்டான ஒரு பேக்கப் வேணும், ஒரு பவர் ஹவுஸ்ல வந்து அவருக்கு ஒரு ஒரு அஃபிலியேஷன் வேணும். அதுக்காக நீங்க அதிமுக சைட்ல நின்று திமுகவை எதிர்க்கிறீங்க, அதுல நான் குறை சொல்லல. ஆனா நீங்க அதுக்காக நீங்க அங்க காசு வாங்குறீங்க, அங்க ஆதாயம் அடைங்கிறீங்க, அவங்கள நல்லவங்கன்னு ஒரு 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 உண்மைக்கு முரணா ஒரு செய்தியை நீங்க சொல்லக்கூடாதுல்ல மக்களுக்கு.
நிச்சயமா. ம்.
இல்ல உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்? நீங்க அங்கேயும் ஏமாத்துறீங்க மக்களை. அப்ப நீங்க உங்களுக்கு என்ன வேலை வருமோ அதை கரெக்டா பாருங்க, அதை நீங்க சரியா செய்யறீங்க. உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுமா, யாரோ டாக்குமெண்ட் கொண்டு வந்து அதை வெரிஃபை பண்றீங்க, பேசுறீங்க மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஊழல் நடக்குதுன்னு சொல்றீங்க. ஒரு ஊழல்வாதிக்கு எதிராக இன்னொரு ஊழல்வாதியை நீங்க எப்படி நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க?
அவர் வந்து ஏடிஎம்கேவை அவர் கம்ப்ளீட்டா சப்போர்ட் பண்றாரு, அவ்வளவுதான். ஏடிஎம்கேவை வந்து எப்படியா ப்ரொமோட் பண்ணி அவங்க வந்துட முடியாதான்னு அவர் பாக்குறாரு, அவ்வளவுதான்.
இது இதுல ஒரு இதுல ஒரு சமூக பிரச்சனை இருக்கு கணேஷ். எல்லாரும் ஏன் ஏடிஎம்கே dmk அரசியல் உடஞ்சிடக்கூடாதுன்னு விரும்புறாங்க தெரியுமா உங்களுக்கு? அவங்க இருந்தாதான் ஏடிஎம்கே டிஎம்கேங்கிற ஒரு ஊழல் கட்சிகள் ரெண்டு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தா இந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் பொழப்பு ஓடும். உங்களுக்கு புரியுதா?
ம்.
இவங்க தான் இவங்களுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க, இவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் லாவணி கச்சேரி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு சைடுல ஆதாயம் பற்றி இன்னொரு சைடு அடிக்கலாம். இதே தி இதே திமுக தான் சவுக்கு சங்கரை வச்சு எவ்வளவு ஜெயலலிதா அடிச்சிருக்காங்க தெரியுமா?
ம்.
ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது சவுக்கு சங்கர் தான் திமுக அந்த மாதிரி இதே அதிகாரங்களை பயன்படுத்தி அங்கிருந்து டாக்குமெண்ட் எடுத்து ஜெயலலிதாக்கு எதிராக வந்து எவ்வளவு கட்டுரைகள் எழுதியிருக்காரு, எவ்வளவு தடவை வந்து கேஸ்ல உள்ள கஷ்டப்பட்டிருக்காரு.
ம்.
சோ இந்த மாதிரி நீங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்க, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா அந்த கோர்ட்டுக்குள்ள நில்லுங்க, அந்த வரமுறைக்குள்ள நில்லுங்க. நீங்க உண்மைக்கு புறம்பான நீங்க நீங்க என்ன பிரசாந்த் கிஷோரா? அரசியல் ஸ்ட்ராட்டஜி தான் உங்களுக்கு வரல. இல்ல நீங்க சொன்னது ஏதாவது உண்மையாச்சா?
ம்.
போன போன பாராளுமன்றத்துல வந்து கூட்டணி அப்படி போயிரும் இப்படி போயிரும், முப்பது சீட்டு ஜெயிச்சிடும் நாற்பது கதையை அளந்து விட்டீங்க எல்லா சேனல்லையும்.
<laughs> ம்.
ஏதாவது ஒண்ணு நடந்ததா? அப்ப இதுக்கப்புறம் நீங்க எந்த ஒரு கிரெடிபிலிட்டியில நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? திருப்பி திருப்பி வந்து அரசியல் ஸ்ட்ராட்டஜி விடுங்க சார். உங்களுக்கு ஸ்பை வேலைன்னா அதை மட்டும் சரியா பாருங்க, மக்களை ஏமாத்தாதீங்க, சரியா?
ம்.
இதுலதான் அந்த அந்த அவரு அந்த ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ் இதுதான். அதாவது நீங்க மேலோட்டமா பார்த்தா அவர் ஏதோ பெரிய புரட்சி பண்றது மாதிரி தெரியும், அதுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்கு. இதுதான் சிக்கல்.
ம்.
நீங்க வந்து எடப்பாடி அவர்கள்
அதிமுக கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்றாரு. சோ அதனால தான் எப்படியா திமுகவை எதிர்க்குன்னு சொல்லி அதிமுகவை வந்து ஆஹ் வளர்த்து விடுறாரு.
ஆமா
சோ அதனால ம்.
ஆமா அவர் தெரிஞ்சேதான் பண்றாரு, தெரிஞ்ச மக்களை ஏமாத்துறாரு இந்த இடத்துல.
ம்.
இதுல நீங்க பழைய ஆட்கள் ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுறவங்க அவங்களெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்ல. சவுக்கு சங்கருங்கிற பிராண்ட்ல யார் விழுகிறான்னா இன்றைய இளைய தலைமுறைகள்ல வந்து சரியிறாங்க, அவங்கள மடைமாத்துறாரு. அவனுங்க அவனுங்க வந்து இந்த இந்த ரெண்டு கட்சியை பத்தி ஒரு புரிதல்ல வந்து வேண்டாம் அதிமுக திமுக வேண்டாம் அப்படின்னு வேற ஒரு சேனல்ல போயிட்டு இருக்கும்போது நேக்கா உள்ளே வந்து இவர் இவர் வந்து ஏன்னா அவங்க ஏஜ் குரூப்லயே இருக்கிறாரு, அவருக்கு பயங்கர சோசியல் மீடியா ஃபாலோவிங் இருக்கு, அப்ப அதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்னு அதிமுக அவரை பயன்படுத்துது. இதை தெரியாம இவங்க பசங்க வந்து எப்படி விஜய்க்கு தலைவான்றாங்களோ அதே மாதிரி இவரையும் தலைவா தலைவான்னு தூக்கி வச்சுட்டு அதுலதான் அதுலதான் அதை தான் உடைக்கணும்னு நான் பாக்குறேன். அந்த இடத்துலதான் வந்து நமக்கு கன்சர்ன் இருக்கு, சரியா?
ரைட்.
நான் நான் நம்பிக்கை வச்சிருக்கிறதே அடுத்த இளைய தலைமுறையினர் மேலதான். அவங்க சரியான பாதையில நடந்து வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா என்னோட கன்சர்ன் அதுதான், சரியா?
ம்.
அப்ப இந்த மாதிரி மக்களை ஏமாத்துற ஆட்களை வந்து நம்ம கொஞ்சம் அவங்க அவங்கள வாழ்த்துறத வாழ்த்திடுவோம், அவங்க என்னென்ன கரெக்டா பண்றாங்களோ அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனா நீங்க மோசடி வேலை பண்ணா நாங்க வந்து தோல் உரிச்சுட்டே இருப்போம்.
ம். Right, super. அதாவது கமிங் பேக் டு நம்ம திருமாவளவனோட மது ஒழிப்பு மாநாடு, ஃபைனலா வந்து திமுகவை பத்தி எதுவுமே விமர்சனம் செய்யவே இல்லை, கடைசி வரைக்கும் எதுவுமே பேசவே இல்லை இல்லையா? அப்படிதான் வந்து கடைசி வரைக்கும் கடைசியில அப்படிதான் முடிஞ்சது. சும்மா வந்து மாநில அரசை வந்து எங்களுக்கு இந்த மாதிரிலாம் கோட்பாடுகள் இருக்கு, இந்த மாதிரி தீர்மானங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் சென்ட்ரலை நோக்கி போயிட்டாரு. ஃபைனலா வந்து இது வந்து திமுகவுக்கு எகெயின்ஸ்டா ஒண்ணுமே பண்ணல. ஆனா இங்கதான் எல்லாருமே வந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே இங்கதான் வந்து கிட்டத்தட்ட குளிச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
திருமாவளவன் அவர்களுக்கு நம்ம வைக்கிற வேண்டுகோள் சார், நீங்க உண்மையிலே மது ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா போய் சட்டமன்றத்துல பேசுங்க, பாராளுமன்றத்துல பேசுங்க. இந்த மாதிரி மக்களை கூட்டி வச்சு வேடிக்கை காட்டாதீங்க தயவு செய்து. நீங்க போட்டு பதிமூணு தீர்மானமும் சிரிப்பொலி தீர்மானம் தான். அது ஒன்னொன்னு அவர் வாசிக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு.
ம்.
அவர் என்னன்னா மாநில உரிமைகளை மத்திய மத்திய அரசாங்கத்துக்கு அடகு வைக்கணுங்கிற ஒரு கான்செப்டை ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு தீர்மானத்துல பேசுறாரு. கடைசி ஐயா வைகுண்டர்னு ஆரம்பிச்சாரு பாருங்க, அதுலதான் எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
சரி,
இதுல அதே மாதிரி அதுக்கப்புறம் யோசிப்பது எதுக்கு மகளிரை கூட்டு வச்சு நடத்துறாரு, ஓஹோ அதுல இந்த சூட்சமும் தான் இருக்கு போல இருக்கு. அங்க நீங்க ஆம்பளைங்களை கூட்டு வச்சு நடத்துனீங்கன்னா அவனுக்கு அந்த இடத்துல டாஸ்மார்க் வியாபாரத்தை
ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் உள்ள இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து அப்படியே மறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் எல்லாம் வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது, நிறைய மகளிர் இருந்ததுனால வந்து நிறைய பேர் சரக்கடிச்சிட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. பட் அதெல்லாம் வந்து பெருசு பெரிய லெவல்ல கொண்டு வரல அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஸோ அதெல்லாம்
ஆமா, ஆளு ஆளுங்கட்சியோட ஊடகங்கள் தானே இருக்கு. நம்ம வந்து ஊடகங்களை வந்து நம்ம ஊடகங்களை வந்து என்னன்னா அவங்க ஒரு பிசினஸ் பண்றதுனால நான் அவங்கள ரொம்ப விமர்சிக்க விரும்பல. எல்லாரும் ஒரு தொழில் பண்றாங்க, தொழில் லாபத்துக்கு தான் பண்ணுவாங்கன்றதுனால நம்ம விட்டு வச்சிருக்கோம். மத்தபடி வந்து
நம்மளும் அதாவது வந்து நமக்கு சோர்ஸ் வந்து தெரியும், இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. பட் சோர்ஸ் நம்ம பர்ஃபெக்டா இல்லைன்னா நம்ம அதை பத்தி பேசவும் முடியாதுன்றதெல்லாம் இந்த மாதிரி அரசல் புரசலா வருது.
ஆமா அவங்க
இதுல வந்து நம்மளால வந்து சோர்ஸ் இல்லாததுனால நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. பட் நீங்க சொல்லதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா
நான் at the end of the day இந்த மாநாடே வந்து கடைசியில வந்து உண்மையாவே ஒரு எழுச்சி மாநாடா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். என்னைக்கு போயிட்டு முதலமைச்சர் stalin போய் பார்த்துட்டு வந்துட்டு என்னைக்கு வந்து இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி அவர் திசை திருப்பிட்டாரோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு, சரி ஓகே இது இதுவும் வேஸ்ட்டு தான்டா அப்படின்ற மாதிரி. கடைசியில எல்லாத்தையும் ஏமாத்துற ஒரு செயலா போயிட்டாரே திருமாவளவன். ஏன்னா வந்து அரசியல் அப்படின்னா ஒரு திடம்பர நிக்கிறவர் வந்து திருமாவா தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலும் சாஃப்டா இருந்தாலும் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாரு. பட் இந்த வாட்டி சாஃப்டாவும் இருந்து கடைசியில வந்து திமுகக்கு அப்படியே வளைஞ்சு நொழிஞ்சு அப்படியே வந்து ஒரு கூன் போட்டு நின்ன மாதிரி போயிட்டாரு அப்படின்றது தான் வந்து வருத்தமா இருக்கு.
இன்னொரு வைகோவா மாறிக்கிட்டு இருக்காரு திருமாவளவன். இதுதான் நமக்கு புரியுது.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி அருண். ஆதங்கத்தை நம்ம பேசிட்டோம். பட் இருந்தாலும் வந்து பார்ப்போம் என்ன எப்படி அரசியல் நகர்வுகள் எப்படி மாறுது என்ன ஏதுன்னு சொல்லி. இந்த மாநாடு என்னைய பொறுத்த வரைக்கும் சரி ஓகே ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அவங்களோட லிஸ்ட்ல எழுதிக்கலாமே தவிர இது மக்களுக்கு ஏதாவது ஒரு மாறுதல் கொண்டு வருமா அப்படின்னு நினைச்சேன்னா ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.